இயக்குனர் எம் ராஜேஷ் இயக்கத்தில் Jayam Ravi நடித்துள்ள படம் தான் பிரதர். இப்படத்தின் முதல் பாடலான Makkamishi வெளியாகி செம்ம ஹிட் அடித்துள்ளது. இசையமைப்பாளர் Harris Jayaraj இசையமைத்துள்ள இப்பாடலுக்கு லிரிக்ஸ் எழுதி பாடியுள்ளார் PaalDabba. Makkamishi என்றால் என்ன என்பதுதான் சமூக வலைத்தளங்களில் கேள்வி எழுந்து வருகிறது. அந்த கேள்விக்கு விடை என்னவென்றால் கெத்து, மாசு, ஸ்டைலு என்று அர்த்தமா. ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றுள்ள மக்காமிஷி பாடல் இளைஞர்களால் தற்போது பெரிதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்காமிஷி பாடலுக்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளதால் மிகுந்த உற்சாகமடைந்துள்ள படக்குழு பிரதர் திரைப்படத்தின் இதர பாடல்களில் அடுத்தடுத்து வெளியிட தயாராகி இருக்கிறாங்களாம். படத்தை பொறுத்த வரைக்கும் அக்கா தம்பி சென்டிமெண்ட்டை மையமாக வைத்து உணர்ச்சி பூர்வமாக சொல்லும் குடும்ப படமாக பிரதர் உருவாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. படத்தை பொறுத்த வரைக்கும் Jayam Ravi க்கு அக்காவாக பூமிகா நடித்திருக்கிறாங்களாம். எப்போதுமே காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இயக்கும் இயக்குனர் ராஜேஷ் அடுத்தடுத்து படங்களை கொடுத்து வரும் சூழலில் இந்த படம் காமெடிக்கு பஞ்சம் இல்லாமல் ரசிகர்களை சிறப்பாக என்டர்டைன்மெண்ட் செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். இது நடிகர் Jayam Ravi யின் 30வது படமாகும். பிரதர் படத்தில் Jayam Ravi க்கு ஜோடியாக Priyanka Mohan நடிச்சிருக்காங்க. மேலும் நட்டி நட்ராஜ், பூமிகா, விடிவி கணேஷ் உள்ளிட்ட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்காங்க. பிரதர் படத்தை விரைவில் வெளியிடுவதற்கான பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது.